ஓசூர் அருகே சிப்காட் 5ற்கு விவசாய நிலங்களை கையகப்படுத்த விவசாயிகள் எதிர்ப்பு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிலம் கையகப்படுத்துவது தொடர்பான கூட்டத்தை விவசாயிகள் புறக்கணித்து வெளிநடப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலம் பகுதியில் சிப்காட் 5 அமைக்க அங்கு விவசாயிகளிடமிருந்து பல நூறு ஏக்கர் விளைநிலங்கள் கையகப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாகமங்கலம் பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரமாக உள்ள விளை நிலங்களை தர முடியாது என தொடர்ந்து கூறி வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக அதிகாரிகள் மற்றும் விவசாயிகளுடனான ஆலோசனை கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிகாரிகள் விவசாயிகள் நிலங்களை தரவில்லை என்றால் நீதிமன்றம் மூலம் கையகப்படுத்துவோம் என கூறியதாக கூறப்படுகிறது. எனவே விவசாயிகள் தங்கள் நிலத்தை சிப்காட் 5ற்கு தர முடியாது என திட்டவட்டமாக கூறி கூட்டத்தை புறக்கணித்து கூட்டத்தை விட்டு வெளியேறினர். மேலும் நிலம் கையகப்படுத்தும் முயற்சியை அரசு உடனே கைவிட வேண்டும் எனவும் இல்லையென்றால் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.